இங்கே கூட அநேகர் சோர்ந்து போன நிலைமையில நீங்க வந்திருக்கிறீங்க. சரி, கடைசியா போய் ஜெபம் பண்ணி பார்க்கலாம், இந்த ஜெபத்திலேயாவது ஏதாவது நடக்குதா பார்க்கலாம் அப்படின்ற நிலைமையில நீங்க இந்த இடத்துல வந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் கொடுக்கிற தேவன். நான் உன்னை அப்படியே சோர்விலே முடங்கி போக விட மாட்டேன். சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் கொடுக்கிற தேவன். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 29வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
சோர்ந்து போகிறவனுக்கு ஆண்டவர் பலன் கொடுத்து சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் கொடுக்கிற தேவன். ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், சோர்ந்து போகிற உனக்கு நான் பலன் கொடுத்து சத்துவமில்லாதவுடைய சத்துவத்தை நான் பெருக பண்ணுகிற தேவன். இந்த நாட்களிலே சோர்ந்து போன நிலைமையில் இருக்கிற அநேகரை சந்திக்க முடிகிறது. இப்போ எனக்கு ஜெபிக்கணும்னு விருப்பமே இல்லை. ஏன் இப்படி சொல்றீங்க? நான் எவ்வளோ ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பார்த்துட்டேன், ஒன்றும் பதில் வரலை. பிறகு ஜெபம் பண்ணி என்ன பண்ணேன்? அதனால் ஜெபம்னாலே எனக்கு சோர்வு வந்து விட்டது. அப்படி சொல்லுகிறவர்களை சந்திக்க முடிகிறாரு. முன்னால் நல்ல ஊழியெல்லாம் செஞ்சீங்க, சுவிசேஷெல்லாம் அறிவிச்சீங்க, இப்போ செய்கிறீங்களா? இப்போ அதெல்லாம் விட்டு ரொம்ப காலம் ஆயிற்று. ஒரு காலத்தில் உற்சாகமாக ஊழியெல்லாம் செய்தேன். ஊழியம் செய்து என்ன நன்மை கிடைச்சது? நிந்தையும் நெருக்கமும் அவமானமும் பொய்யான குற்றச்சாட்டும் தான் வந்திருக்குது. வேற என்ன கிடைச்சிருக்குது? அதனால ஏன் ஊழியம் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு சோர்வு வந்து விட்டார். இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்களையும் பார்க்க முடிகிறது. முன்னால் நல்ல கர்த்தருக்குள்ள உற்சாகமாக பாட்டெல்லாம் பாடி துதிச்சு சந்தோஷமாக இருந்தீங்க. இப்போ வாயே திறக்க மாட்டேங்கிறீங்க, சும்மா அமைதியாகவே இருக்கீங்கன்னா துதிச்சு தான் என்னத்தை கண்டோம், எல்லாம் பண்ணி பண்ணி பார்த்தோம், ஒன்றும் நடக்கலையே, அதே மாதிரி தானே இருக்குது, ஒரு மாற்றத்தையும் பார்க்க முடியல, அற்புதத்தையும் பார்க்க முடியல, அதனால் ரொம்ப மனம் சோர்ந்து விட்டார். இப்படி சொல்லுகிற மக்களையும் எல்லா இடத்திலும் பார்க்க முடிகிறது. காரணம் என்ன? இந்த உலகத்தில் கிரியை செய்கிற சத்துருவாகிய சாத்தான், அவன் எப்பொழுதும் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்படுகிறவன்.
கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் காரியத்தை செய்கிறவன், அவர்களை முடக்கிவிட வேண்டும் என்று நினைக்கிறவன். சாத்தான் தேவ ஜனத்தை எப்படியாவது முடக்கிவிட வேண்டும், அவர்களை செயல்பட விடக்கூடாது என்று கிரியை செய்கிறவன். இந்த சாத்தான் பயன்படுத்துகிற ஆயுதங்களிலே ஒன்றுதான் சோர்வு, மனம் சோர்வு. நான் ரொம்ப சோர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவார்ல, சாத்தான் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதம். இந்த கடைசி காலத்தில் சாத்தான் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்களில் ஒன்று பயம். அது ஒரு சாத்தானுடைய ஆயுதம். நம்மளை பயப்படுத்தி முடக்கி விடுவது. எதை எடுத்தாலும் பயம், எதிர்காலத்தை குறித்த பயம், சூழ்நிலைகளை குறித்த பயம், காரணமில்லாத பயம். அது ஒரு சாத்தானுடைய ஆயுதம். அதனுடைய விளைவு டிப்ரெஷன், மன அழுத்தம், அந்த மாதிரி காரியம். இன்னொரு ஆயுதம் சாத்தான் பயன்படுத்தக்கூடிய ஆயுதம் பலவீனம். பலவீனப்படுத்தி விடுவது, ஆவிக்குரிய வாழ்க்கையை பலவீனப்படுத்துவது, சரீரத்தை பலவீனப்படுத்துவது, நம்முடைய பலனை குறைத்து விடுவது. பலவீனப்படுத்திட்டா ஜெபிக்க முடியாது, ஊழியம் செய்ய முடியாது, கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்க முடியாது. அது சாத்தானுடைய ஒரு ஆயுதம். இன்னொரு ஆயுதம்தான் சோர்வு. இந்த சோர்வை கொடுத்துட்டா இவங்களால ஜெபிக்க முடியாது, ஊழியம் செய்ய முடியாது, மனம் சோர்ந்து விடுவாங்க. அது சாத்தான் பயன்படுத்துகிற ஒரு ஆயுதம். இங்கே கூட அநேகர் சோர்ந்து போன நிலைமையில நீங்க வந்திருக்கிறீங்க. சரி, கடைசியா போய் ஜெபம் பண்ணி பார்க்கலாம், இந்த ஜெபத்திலேயாவது ஏதாவது நடக்குதா பார்க்கலாம் அப்படின்ற நிலைமையில நீங்க இந்த இடத்துல வந்திருக்கலாம். ஏன்னா மன சோர்வு, நான் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பார்த்துட்டேன், எவ்வளவோ ஊழியெல்லாம் செய்து பார்த்துட்டேன், ஒன்றும் நடக்கலைன்ற ஒரு மன சோர்வு. அந்த சோர்ந்து போன நிலைமையில நீங்க இந்த இடத்துல வந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் கொடுக்கிற தேவன். நீ சோர்ந்து போய் வந்திருக்கிறல்ல, நான் உன்னை விட்டு விட மாட்டேன். நான் உன்னை அப்படியே சோர்விலே முடங்கி போக விட மாட்டேன். சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் கொடுக்கிற தேவன், சோர்வை மாற்றி பலப்படுத்துகிற தேவன். ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே, உன் சோர்வை மாற்றி உன்னை பலப்படுத்த தான் இங்கே அழைத்து வந்திருக்கிறேன். என் மகளே, உன் சோர்வை மாற்றி உன்னை பலப்படுத்துவதற்காகவே நான் உன்னை இங்கே கொண்டு வந்திருக்கிறேன். சோர்வை மாற்றுகிற ஒரு தேவன், சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் கொடுக்கிற ஒரு தேவன். தீர்க்கதரிசிகள் கூட சோர்ந்து போன சம்பவங்களை வேதத்தில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது.
அப்போ எல்லாருமே அந்த பாதையில போயிருக்கிறாங்க. மோசே, ஆபிரகாம், எலியா அவங்கெல்லாம் அந்த பாதையில போயிருக்கிறாங்க. சோர்வு அவளை தாக்கி இருக்கிறது. சோர்ந்து போன ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. சிலர் உடனே சோர்வு நீங்கி எழும்பிட்டாங்க. சிலர் சில காலம் சோர்ந்து போன நிலைமையிலிருந்து அவங்க எழும்பி வந்திருக்கிறாங்க. இந்த சோர்வு என்கிற பாதையில போகும்போது ஆண்டவர் அப்படியே விட்டு விடவில்லை. உடனே பலப்படுத்தி அவங்களை தைரியப்படுத்தி நடத்தினார். அதில் ஒரு 3 பேருடைய வாழ்க்கையில நடந்த சம்பவத்தை தியானிச்சா நம்ம வாழ்க்கையில நடக்கிறது என்னது என்பதை அறிந்து கொள்ளலாம். முதலாவது ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிக்க கேட்போம்.
இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். அதற்கு ஆபிராம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, தமஸ்கு ஊரானாகிய இந்த எலியேசர் என் வீட்டு விசாரணை கர்த்தனாய் இருக்கிறானே என்றான்.
இந்த சம்பவத்தை பாருங்க. ஆண்டவர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி ஆபிரகாமேன்னு கூப்பிடுகிறார். கூப்பிட்டு சொல்லுகிறார், நீ பயப்படாத, நான் உனக்கு மகா பெரிய பலனும் கேடகமா இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் அவனை சந்தோஷப்படுத்த முடியான ஒரு வார்த்தை சொல்றார். யோசித்து பாருங்க, வானத்தை பூமி உண்டாக்கிற தேவன் இறங்கி வந்து ஒரு மனுஷங்கிட்ட வந்து நின்று, ஆபிரகாமே பயப்படாத, நான் உனக்கு கேடகம், நான் உனக்கு மகா பெரிய பலம் அப்படின்னு சொல்றார். அப்படி சொன்னா நம்ம இருந்த என்ன சொல்லியிருப்போம்? ரொம்ப சந்தோஷப்பட்டு ஆண்டவரே வந்து நிற்கிறாரு, ஆண்டவரே வந்து என்கிட்ட பேசுகிறார், அப்படி ஆண்டவரே ஸ்தோத்திரம்னு மகிழ்ச்சியா சொல்லியிருப்போம். ஆபிரகாம் என்ன சொல்றாரு? ஆமா ஆமா, நீங்க கேடமா இருந்து என்ன பிரயோஜனம், பலனா இருந்து என்ன பிரயோஜனம், நான் தான் பிள்ளை இல்லாமல் இருக்கனே, நீங்க எனக்கு பிள்ளை தந்தீங்களா? நீங்க வாக்கு கொடுத்தீங்க, என்னை அழைக்கும் போது அது தந்தீங்களா எனக்கு? பிறகு என்ன கேடகமாக இருந்து என்ன பிரயோஜனம், பலனா இருந்து என்ன பிரயோஜனம்? சோர்ந்து போன நிலைமையிலே ஆபிரகாம் பேசுகிறார். ஆண்டவர் பேசுறது ஒன்று, ஆபிரகாம் பதில் கொடுப்பது வேறு ஒன்று. அப்பதான் ஆண்டவருக்கு தெரிந்தது ஆபிரகாம் சோர்ந்து போனான் என்பதை ஆண்டவர் அறிந்து கொண்டார். பாருங்க, ஏன்னா ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் ஆபிரகாமை அழைக்கும் பொழுது, உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், வாக்கு கொடுத்து தான் அழைத்தார்.
7 விதமான வாக்குத்தத்தங்களை தேவன் கொடுக்கிறார். உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை அவங்க நான் சபிப்பேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். தேவன் அற்புதமான 7 விதமான வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். அதிலே ஒன்று, உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன். அது தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம். அப்ப ஆபிரகாம் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார். இந்த வருஷம் நிறைவேறிடுமா? இந்த வருஷம் கற்பத்தின் ஆசீர்வாதம் வந்துருமா? இந்த வருஷம் ஒரு குழந்தை கிடைச்சிருமா? எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஒன்று நடக்கலை. சில வருடங்கள் கடந்து விட்டாரு. அவர் எதிர்பார்த்து எதிர்பார்த்து சோர்ந்து போனார். வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து எதிர்பார்த்து நடக்காததுனால சோர்ந்து போனார். அதாவது வாக்குத்தத்தம் நிறைவேற தாமதம் ஏற்பட்டு கொண்டிருந்தார். அந்த தாமதத்தின் நிமித்தம் மன சோர்வு வந்து விட்டார். அதனால் ஆண்டவரை பார்த்து சொல்றாரு, ஆண்டவரே எனக்கு என்ன தருவீர்? நான் தான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, எனக்கு நீர் புத்திர சந்தானம் அருளவில்லையே என்பதாய் சொல்லுகிறார். அப்பதான் ஆண்டவருக்கு தெரிந்தது ஆபிரகாம் சோர்ந்து போயிருக்கிறான். உடனே ஆண்டவர் கோபப்பட்டு, நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற? ஆபிரகாமே, நான் இப்படிப்பட்ட தேவன், நான் இறங்கி வந்து உன்கிட்ட பேசுகிறேன், ஒரு மரியாதை இருக்குதா உனக்கு? நான் ஒன்று சொன்னால் நீ வேற ஒன்று சொல்லுகிற, நான் உனக்கு கேடகமாக இருக்கிறேன்றேன், பலனாக இருக்கிறேன்றேன், நீ சந்தோஷப்படணும் இல்லை, அதுக்கு பதிலாக நீ முறுமுறுக்கிற மாதிரி பேசுகிற. அப்படி ஆண்டவர் சொல்லவில்லை. ஆண்டவருக்கு தெரிஞ்சிட்டு ஆபிரகாம் சோர்ந்துட்டான், மனிதன் தானே, நம்ம மனிதர்கள் சோர்வடையக்கூடியவர்கள் தானே. உடனே ஆண்டவர் பார்த்தார், நான் இவனை பலப்படுத்த வேண்டும், சோர்ந்து போன ஆபிரகாமை பலப்படுத்த வேண்டும். ஆண்டவர் சொன்னார், ஆபிரகாமே எழும்பு, எழுந்திரு, படுக்கை விட்டு எழுந்திரு, கூடாரத்தை விட்டு வெளியே வா, கம் அவுட், வெளியே வா, வந்து வானத்தை அண்ணாந்து பாருன்றார். ராத்திரி நேரம் வானத்தை அண்ணாந்து பார்த்தா கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள். ஆண்டவர் சொல்ல, இந்த நட்சத்திரத்தை எண்ணுப்பா, அதை எண்ணி எனக்கு சொல்லு அப்படின்றார். ஆபிரகாம் பார்த்துருப்பார், எத்தனை 100 200, ஆண்டவர் எண்ணெல்லாம் முடியாது, அது கோடிக்கணக்கெல்லாம் இருக்குது, அது எப்படி எண்ண முடியும்? ஆண்டவர் இதே மாதிரி உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன். அல்லேலூயா. இதே மாதிரி உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன். நான் உனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன். நான் கொடுத்த வாக்கு மாறுகிற தேவன் அல்ல. நான் சொல் தவறாத தேவன், வாக்கு மாறாத தேவன். ஆபிரகாமே சோர்ந்து போனாயா? நான் கொடுத்த வாக்குத்தத்தத்திலே உண்மையுள்ள தேவன். நான் வானத்து நட்சத்திரங்களைப் போல சந்ததியை பெருக பண்ணுவேன். உடனே ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான்.
அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று வசனம் சொல்லுகிறாரு. கர்த்தர் அவனுடைய விசுவாசத்தை பலப்படுத்தினார். சோர்ந்து போன ஆபிரகாமுடைய விசுவாசத்தை பலப்படுத்தினார். நீ சோர்ந்து போகாத, நான் வாக்கு கொடுத்தால் சொல் தவற மாட்டேன். வாக்குத்தத்தம் தாமதிக்கிறதுனால சோர்ந்து போகாத, ஏற்ற நேரத்தில் நிறைவேறும் என்று ஆண்டவர் அவனை பலப்படுத்தினார்.